எடப்பாடியார் எப்பவுமே தன்னை ஒரு விவசாயின்னு சொல்லி பெருமைப்பட்டுப்பாரு. ஆனா அந்த விவசாயத்தையே டிஜிட்டலா மாத்தின பெருமை அவருக்கு தான் போய் சேரும். அவரோட ஆட்சி காலத்துலதான் உழவன் மொபைல் ஆப் உருவாக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அச்சிடப்பட்ட மின்னணு ஸ்மார்ட் குடும்ப அட்டைகளை ஐந்து குடும்பத்தாருக்கு வழங்கி தொடங்கி வச்சாரு. தமிழகத்துல உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் அம்மா இ கிராமம்னு ஒரு கிராமம் தேர்வு செய்யப்பட்டு அந்த கிராமத்திற்கு தகவல் தொழில்நுட்பவியல் வசதியின கொண்ட வைஃபை, ஹாட்ஸ்பாட், திறன்மிகு தெருவிளக்குகள், தொலைக்கல்வி, தொலை மருத்துவம் போன்ற சேவைகள் வழங்கப்படும்னு அறிவிச்சாரு. தமிழ்நாடு மின்னணு கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை வெளியிட்டு தமிழ்நாடு மின்னணு துறையில் முதலிடம் பெற வேண்டும்னு அரும்பாடுபட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் மின்னணு தொழில் உற்பத்தியை பத்து பில்லியன் டாலர்களாக உயர்த்துவதற்கு புதிய மின்னணு மற்றும் ஹார்ட்வேர் உற்பத்தி கொள்கையை வழிவகை செய்தாரு. இந்த திட்டத்தின் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் இந்தியாவின் மொத்த மின்னணு ஏற்றுமதியில தமிழகத்தின் சார்பாக இருபத்தி ஐந்து சதவீதத்தை தர முடியும்னு அறிவித்தார் நம்ம எடப்பாடியார். மின்னணு துறையில மனிதவள தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஏற்ப ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கவும் உத்தரவிட்டாரு. மொபைல் கைபேசிகள், எல்இடி தயாரிப்புகள், சிப் டிசைன்கள், சூரிய ஒளிமின்னழுத்த செல்கள், மருத்துவ மின்னணுவியல் மற்றும் ஆட்டோமோட்டிவ் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகள்ல கவனம் செலுத்த மின்னணு கொள்கையில திட்டங்களை வகுத்து கொடுத்தாரு. இப்படி ஒரு அரசு எப்படி காலத்துக்கு ஏற்றபடி விரைவா முன்னேற வேண்டுமோ அதையெல்லாம் முன்னெடுத்த எடப்பாடியார் சாதாரண ஆளே இல்லைன்னு இன்று மக்கள் அனைவரும் சொல்ல தொடங்கிட்டாங்க.